மைந்தனே, கர்ம வீரராய் காலத்திலும் நிற்பவரே, படிப்பின் அவசியம் உணர்ந்த படிக்காத மேதையே, பாரத ரத்னா விருதும் தேடி வந்ததே உன்னை தேடி. படிக்கும் பிள்ளைகளின் பசியை உணர்ந்தவரே, ப இலவச உணவை வழங்கி இன்புற்ற பெருந்தலைவரே, எளிமைக்கும் நேர்மைக்கும் இன்புற்ற பெருந்தலைவரே, படிக்கும் பிள்ளைகளின் பசியை உணர்ந்தவரே, ப இலவச உணவை வழங்கி இன்புற்ற பெரு பெருந்தலைவரே, எளிமைக்கும் நேர்மைக்கும் எடுத்துக்காட்டாய் விளங்கிய கர்ம வீரரே, பதவி சுகம் இல்லாத பண்பட்ட மானிடனே, பெருந்தலைவர் என்னும் பட்டம் போற்ற வேறு யாரும் உண்டோ? பதவி சுகம் இல்லாத பெரு பண்பட்ட மானிடனே, பெருந்தலைவர் என்னும் பட்டம் போற்ற பெரு வேறு யாரும் உண்டோ? தமிழ தமிழகத்தில் மூன்று முறை முதல தமிழக மூன்று முறை தமிழக முதலமைச்சராக இருந்தும் கூட முழுமையான வீடும் இல்லை, வசதியான வாழ்வும் இல்லை. வா வாழ்ந்த காலம் எல்லாமே வாடகை வீட்டில்தானே. மூன்று முறை தமிழக முதலமைச்சராக இருந்தும் கூட முழுமையான வீடும் இல்லை, வசதியான வாழ்வும் இல்லை. வாழ்ந்த காலம் எல்லாமே வாடகை வீட்டில்தானே. கருப்பு காந்தியாக கருப்பு காந்தியாக கதர் உடுத்தி வாழ்ந்து வந்தார். கல்வி நியாய நாயகனாக காலமெல்லாம் வருகிறார். கருப்பு காந்தியாக கதர் உடுத்தி வாழ்ந்து வந்தார். கல்வி நாயகனாக காலமெல்லாம் வருகிறார். நன்றி.